ஹல்லேலூயா. வெறுமையானதை முன்னறிந்ததா ஓடி வந்து என் படகில் ஏறிக்கொண்டாரே. வெறுமையானதை முன்னறிந்ததா ஓடி வந்து என் படகில் ஏறிக்கொண்டாரே. இரவு முழுவதும் பிரயாசப்பட்டும் நிரம்பாத என் படகை நிரப்பி விட்டாரே. இரவு முழுவதும் பிரயாசப்பட்டும் நிரம்பாத என் படகை நிரப்பி விட்டாரே. ஆராதிப்போமே, ஆராதிப்போமே அவரை, ஆராதிப்போமே அவரை. கர்த்தரை தெய்வமாக கொண்டோர் இதுவரையில் வெட்கப்பட்டதில்லை. அவரையே ஆதரவாய் கொண்டோர். ஹல்லேலூயா. அன்பு சகோதரர் சாலமன் ராஜ் அவரை பத்தி வெறுமையா இருந்தார். எஸ்சி எஸ்டில பெரிய பெரிய இருந்தார். கடவுள் அவரை நிரப்பி விட்டார். நான் சொல்றேன் ஹல்லேலூயா. நல்ல இந்த கான்ஃபரன்ஸ்கால் ஜெப கூடுகையை பார்க்கும்போது ஆயிரம் நாட்கள் ஒரு பிரயாணம். இந்த பிரயாணத்துல எத்தனையோ பேர் கலந்து கொண்டாங்க. எழுபது பாஸ்டர், ஆயிரம் செய்தி, ஆயிரம் செய்தி, மூவாயிரம் பாடல்கள், மூவாயிரம் ஆராதனைகள், மூவாயிரம் சாட்சிகள். வெறுமையான படகை இப்படி ஒரு படகை அவரை நிரப்பி வச்சு கடவுள் ஓட்டி கொண்டு வந்துட்டார். ஹல்லேலூயா சொல்லுங்க பாருங்க. இந்த நிறைவு விழாவில் நம்மளாம் கலந்து கொண்டதுக்காக கர்த்தருக்கு நன்றி செலுத்த வேண்டும். இதை நினைச்சு பார்க்கணும், இந்த ஆயிரம் நாள் எப்படி ஓடிச்சு. உண்மையாகவே ஒரு குடும்பம் வைத்துக் கொண்டு இப்படிப்பட்ட ஊழியங்கள் செய்வது சாதாரண அல்ல. வேலை ஸ்தலத்துல பார்க்கும்போது கொரோனா காலம் ஸ்டார்ட் பண்ணும்போது ரொம்ப தொடங்கும் போது எவ்வளவு கஷ்டம். அப்புறம் நாங்கள் வெளியே வரணும். ஒரு வாட்டி வாக்கிங் போயிட்டு இருக்கிறேன். பெரம்பூர்ல இருந்து மூலக்கடை வரல. நான் சாயந்தரம் மேல போகவே முடியாது, வாக்கிங் போயிருக்கிறேன். அப்போ வாக்கிங் போற நேரத்தில் நான் செய்தி கொடுத்தேன் செல்போன்ல. நினைவு இருக்குது.
சாயந்தரம் மேல எவ்வளவு செய்தி, எவ்வளவு கடவுள், எவ்வளவு ஒரு பக்தி, இடைவிடாமல் ஜெபம் பண்ணுங்கன்னு சொன்னார். இந்த இடைவிடாமல் ஜெபிக்கிறது ஆயிராவது நாள். இந்த ஜெபம் எவ்வளவு நன்மையை கொண்டு வந்தது பாருங்க. சாதாரணமா தான் ஆரம்பிச்சாங்க, சாதாரணமா தான் ஆரம்பிச்சாங்க. மியூட்டுலாம் எனக்கு தெரியாது. அப்புறம் தான் தெரியும் செல்போன்ல மியூட்டுன்னு ஒண்ணு இருக்குது, இதை போட்டாங்க எங்கேயும் சவுண்டு கேட்காது. திரும்பி பேசணும், மூட்டை எடு, மூட்டை எடு, என்னப்பா மூட்டை எடுக்கிறது, எப்பா பியூஇடி அப்படி போடுங்க. எவ்வளவு கான்ஃபரன்ஸ் காலாவே தெரியாது. நாலு பேர் பேசலாமா, அஞ்சு பேர் பேசலாமா, அப்படியா ஒருத்தர் தானே பேச முடியும். ஓ, எவ்வளோ எவ்வளோ இது நிறைய, இதுல வேற நிறைய கத்துக்கணும் நாங்க கான்ஃபரன்ஸ் கால்ல இதெல்லாம் இருக்குதான்னு சொல்லிட்டு கூட இவங்க கத்துக் கொடுத்தாங்க. அதை பார்க்கும் போது எவ்வளவு உருவாயிருக்குது பாருங்க. இதுல வந்து இந்த ஆயிரம் ஆயிரம் நாள்ல மீட்பின் குதூகல கிறிஸ்துவ ஐக்கியம் சகோதரிகள் ரெஜிஸ்ட்ரேஷனோட ஆரம்பிச்சிருக்கிறாங்க. அப்பா ஜப ஐக்கிய போதங்கள் இருக்குது இதுல. இந்த ஆயிரம் நாள்ல நிறைய பேர் ஃபெல்லோஷிப்பை பலப்படுத்திருக்கிறாங்க, சபையை கட்டியிருக்கிறாங்க. எப்படிப்பட்ட காரணங்கள்லாம் இந்த ஆயிரம் நாள்ல நிறைய காரியத்தை கர்த்தர் இவங்க மூலியமா செய்திருக்கிறார். ஆமென் சொல்லுங்க பாபா. அதுக்காக நன்றி சொல்லுங்க ஆண்டவரே. அல்லேலூயா, அல்லேலூயா. அதெல்லாம் ஒண்ணுதான் பார்க்கும்போது இந்த ஆவிக்குரிய போராட்ட கல ஜப விண்ணப்பங்கள் என்ற ஒரு ஜப புக்கு, இது ஒரு ஜப புக்கு. இதுல நூறு செய்திகள் அடங்கிருக்குது. நூறு செய்திகளும் என்னது, ஜபம்தான், ஜபம்தான். அந்த ஜபத்துக்காகவே அவங்க இந்த நாட்களை அவங்க செலவழிச்சு. கடவுளுக்குள்ள செயல்படுத்த அவ்வளவு சாத்தியம் கிடையாது. சபை இருக்குது, குடும்பம் இருக்குது, எத்தனையோ சூழ்நிலை இருக்குது. ஆனாலும் இந்த thousand days millennium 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 days இது ஆயிரம் ஆண்டுகளை காண்கிற, ஆயிரம் நாட்களை காண்கிற இந்த மில்லினியம் டேஸ் அங்க இந்த கான்ஃபரன்ஸ் ஹால்ல இவர் மூலியமா இது ஒரு பிரஸ்தாபப்படுத்தப்படுகிறது. கர்த்தர் அதை மகிமைப்படுத்தி வருகிறார். ஹல்லேலூயா சொல்லுங்க பார்க்கலாம். இதற்கு நீங்களாம் ஆதரவா இருக்கிறீங்க, நாங்களாம் ஆதரவா இருக்கிறோம். கர்த்தர் நம்மளெல்லாம் எடுத்து பயன்படுத்தி இருக்கிறார். அத அதெல்லாம் பார்க்கும்போதுதான் இந்த புக்ல அநேக ஊழியத்தை குறித்த போட்டோஸ் எல்லாம் போட்டுருக்காரு. ஃப்ரண்ட் பாத்தீங்கன்னா, பேக்ல பாத்தீங்கன்னா அவங்க செய்த எல்லாம் இந்த ஆயிரம் நாட்களிலே கர்த்தர் அவங்க உருவாக்கின விதத்தை இங்கே பிரதிபலிக்கப்பட்டிருக்கிறது. அப்புறம் செய்தியை பார்க்கும்போது இந்த ஒன்றரை வருஷமா இந்த புக்கை அவர் ரிலீஸ் பண்ணியிருக்காரு. நூறு செய்திகள் இருக்குது. இந்த நூறு செய்திகள் எல்லாமே ஜெபம் செய்து நாங்க நாற்பது நாள் அந்த பாஸ்டிங் பிரேயர் அதை நாங்க யூஸ் பண்ணோம். நீங்க நம்பினா நம்புங்க, பெருமைக்கு நான் பேசல.
அஹ் எங்க மனைவி இதை வச்சுதான் செய்தி கொடுக்குறாங்க. ஹல்லேலூயா சொல்லுங்க பார்க்கலாம். மனைவி இதை எடுத்து வச்சுக்கலாம், எனக்கு கொடுக்கவே மாட்டா. எங்க அந்த புக்கு காணோம்? நான் தான் வச்சுருக்கிறேன் ஐயா கொடுத்தாரு. இப்போ இப்பேற்பட்ட சத்தியங்களை ஒரு தேவ மனுஷனுக்கு கொடுத்து ஒரு எஸ்சி எஸ் தலைவராக இருந்தவனை ஒரு காலியான படகை நிரப்பி இப்பேற்பட்ட சத்தியங்களை கர்த்தர் இவர் மூலமாய் வெளிப்படுத்த வல்லவராக இருக்கிறாரே, அதே தேவன் தான் உங்களையும் சர்வ வல்லமையுள்ள தேவன் சகலத்தையும் செய்ய அவர் வல்லவராக இருக்கிறார். ஹல்லேலூயா சொல்லுங்க பார்க்கலாம். ஒரு அரசாங்க வேலையில செய்திருந்தாலும் ஒரு ஆவிக்குரிய காரியங்களை அவர் எடுத்து பயன்படுத்தினார். இப்பேற்பட்ட செய்திகள் எவ்வளவு பிரயோஜனமா இருப்பதை நீங்கள் அறிவீங்க. இந்த செய்திகளை கொடுக்கிறது யாருன்னா கடவுள். இந்த ஆயிரம் நாள் அவரு இந்த அவரோடு கூட செய்கிற அந்த வாக், தேவனோடு கூட இடைபடுகிற அந்த இடைவெளி நேரம் இல்லாத கடவுளையே யோசுவா தன் பணிவிடையை விட்டு விலகி போக மாட்டானா. மோசே போயிட்டா கூட யோசுவா அந்த பணிவிடை, அந்த ஆவிக்குரிய கூடாரத்தை விட்டு பிரியாது இருப்பான்னு நம்ம பார்க்கணும். அதுவும் ஒரு செய்தி கொடுத்திருக்காரு. அப்போ இந்த ஆவிக்குரிய காரியங்களில யோசுவாவை போல உலக மக்கள், உலக சிற்றின்பங்கள், உலக காரியங்கள் இருந்தாலும் தேவனுடைய ஆவிக்குரிய காரியங்களில இடைவிடாமல் இருந்தபடியினாலதான் இப்பேற்பட்ட செய்திகளை கர்த்தர் அவருக்கு கொடுக்க வல்லவராக இருக்கிறார். அல்லேலூயா சொல்லுங்க பார்க்கலாம். இது கூட பரிசு நூறுன்னு போட்டிருக்குது. கர்த்தருக்கு சித்தமான பாஸ்டர் ஃப்ரீயாவே கொடுப்பான்னு நினைக்கிறேன் முதல் உங்களுக்கு. அல்லேலூயா. கடவுளால முடியாத ஒண்ணே கிடையாது. நாம சொல்லுங்க பார்க்கலாம். இப்பேற்பட்ட புக்குகளை எழுதவும் ஆவிக்குரிய காரியங்களை அவரை உற்சாகப்படுத்தும். அவர் மூலியமா நிறைய காரியங்கள் நிறைய அநேக ரட்சிக்கப்பட்டிருப்பாங்க. நான் நினைக்கிறேன் அடுத்த கூடுகையில யாரெல்லாம் ரட்சிக்கப்பட்டாங்களோ, யாரெல்லாம் மனம் திரும்பினாங்களோ அவங்களாக ஏற்ற ஒரு காரியத்தை உண்டு பண்ணி எல்லாருக்கும் ஞானஸ்தானம் கொடுத்து தேவனுடைய வழியை நடத்த வேண்டும் என்று நான் அன்போடு வேண்டிக் கொள்கிறேன். அப்படிப்பட்ட அன்பு தாசன் இன்றைக்கு அவரு அரசாங்க பதிவேட்டில் கையெழுத்து முடியாது. அவர் நல்ல ஒரு ஆவிக்குரிய மனுஷன் மட்டுமல்ல, அவரு நல்லா உருவாக்கிறது. ஆறு ஆயிரம் ஆயிரம் நாடுல அவரை நல்லா உருவாக்கி ஒரு தேவ புத்தகத்தை எழுதவும், ஒரு அஹ், அவரு மேரேஜ் கூட பண்ணலாம். அப்பேற்பட்ட ரிஜிஸ்டர், மேரேஜ் ரிஜிஸ்டர் அவர் ரெவரண்டா இருக்கிறார். அவர் ஒரு ஃபெலோஷிப்ல ஒரு நல்ல ஒரு நல்ல ஒரு ஒரு அஹ், அரசாங்க பதிவை பெற்றுக்கொள்ளக்கூடிய ஆர்டினேஷனை அவர் பெற்றிருக்கிறார். இதெல்லாம் எதுலன்னாக்கா தௌசண்ட் டேஸ். ஹல்லேலூயா சொல்லுங்க பார்க்கலாம். இந்த ஆயிரம் நாள்ல அவரை உருவாக்கி இருக்கிறார். புத்தகம் எழுத, ஜெப கூடாரங்களை எழுப்ப, சகோதரிகளை எழுப்ப, அஹ், ஒரு நல்ல ட்ரஸ்ட் உண்டு பண்ண, ஒரு நல்ல அஹ், ஆவிக்குரிய காரியங்களை அதை முதன்மையாய் வைக்க கர்த்தர் இப்பேற்பட்ட ஜனங்களை பாருங்க. இவரு சம்பாதித்த அந்த ஜனங்கள் இன்னும் அநேக ஜனங்கள் வரணும். இன்னும் அநேக ஆனா, குடும்ப வாழ்க்கையில பார்க்கும்போது அவருக்கு அநேக போராட்டங்கள் இருந்தாலும் நல்ல வீடை கட்டி கர்த்தர் கொடுத்திருக்கிறார், நல்ல மனைவியை கொடுத்தார், நல்ல பிள்ளைகளை கொடுத்தார், நல்ல திருமண காரியத்தை கொடுத்தார். நாங்க ஒரு மிராக்கல் மவுண்ட்டுக்கு போனோம். நீங்க போயிருக்கிறீங்களா தெரியல. மிராக்கல் மவுண்ட்டுக்குள்ள கொண்டு இழுத்து போய் அந்த ஆந்திரால இருக்குது அந்த இடத்துல எங்களை கொண்டு போய் ஒரு ஜெப, அங்கேயும் ஒரு ஜெபம் தான். அங்க ஜெப மலையில அநேக காரியங்கள் கொடுத்து நாங்க ஜெபிக்கிறோம். இந்த ஜெப ஐக்கியத்தை அவர் எங்கெல்லாம் எடுத்துன்னு போய் ஷைன் பண்ணணும்னு விரும்பினாரோ, எப்படியெல்லாம் ஷைன் பண்ண வேண்டும், எப்படியெல்லாம் இந்த மக்களுக்கு அந்த ஆவிக்குரிய காரியங்களை பிரஸ்தாபப்படுத்த வேண்டும், தேவனுடைய நாமத்தை வல்லமையை வெளிப்படுத்த வேண்டும் என்று அந்த யோசுவாவை போல இடைவிடாமல் அவர் பயணித்துக் கொண்டிருந்தார். அவரோடு கூட இணைந்து பயணித்த எல்லா சகோதரர்களுக்காக நான் சோதனை பண்றேன். அநேக பாஸ்டர்களுக்காக நான் சோதனை பண்றேன். அநேக கொடுத்து உதவிய பிள்ளைகளுக்காக நான் சோதனை பண்றேன். அவர்களை வழிநடத்தின இப்பேற்பட்ட சகோதரி இன்னைக்கு கூட பார்க்கும்போது போன வாட்டி நீங்க கொடுக்கும் போது யூத் வந்து பாடல, இந்த வாட்டி யூத் வந்து பாடுறாங்க. அதுவும் உருவாக்கி கொடுத்திருக்கிறார். அல்லேலூயா. எங்க சபையில நான் போட்டோ எடுத்து வச்சிருந்தேன், நாளைக்கு நான் போய் போய் காட்டுகிறேன். இப்போ உருவாக்குகிற ஆவிக்குரிய போராட்டம் என்று மட்டுமல்ல, அந்த போராட்டத்தின் மத்தியில இப்பேற்பட்ட நல்ல காரியங்களை கர்த்தர் அவர் மூலியமாய் செய்ததுக்காக கர்த்தருக்கு நான் நன்றி பாராட்டுகிறேன். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா சொல்லுங்க பார்க்கலாம். கர்த்தர் நீங்க எல்லாம் கரங்களை வைத்து, ஆண்டவரே இப்பேற்பட்ட ஊழியத்தை அவருக்கு கொடுத்தமைக்காக உமக்கு நன்றி ஆண்டவரே. எங்களையும் நீர் தெரிந்து கொண்டதுக்காக நன்றி ஆண்டவரே. இந்த ஆவிக்குரிய போராட்ட ஆண்டவரே ஜெப விண்ணப்பங்கள் கான்ஃபரன்ஸ் கார்டுகள் மூலியமாக கிடைக்கப்பட்ட இந்த ஜெப விண்ணப்பங்கள் அநேகருக்கு உதவியாக இருக்கும்படி நாங்கள் வேண்டிக் கொள்கிறோம் ஆண்டவரே. ஹல்லேலூயா. கர்த்தர் தாமே இந்த சாட்சியை ஆசீர்வதிப்பார்.
ஆமென், ஆமென். ஸ்தோத்திரம்.